தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் கடவுள் வாழ்த்து பாடல் 49. நரைப்பசு பாசத்து நாதனை உள்ளில் உரைப்பசு பாசத்து ஒருங்க வல்லார்க்கு திரைப்பசு பாவ செழுங்கடல் நீந்தி கரைப்பசு பாசம் கடந்து எய்தலாமே. விளக்கம்: மாயையால் உயிர்களை கட்டி போடும் அசையா சக்தி, மும்மலங்களால் கட்டுண்ட ஆன்மாவாகிய பசு, ஆன்மாக்களை உலகோடு கட்டி போடும் பாசம், இவை அனைத்திற்கும் தலைவனான இறைவனை உள்ளத்தில் வைத்து போற்றி புகழ்ந்து அன்பினால் அவனோடு கலந்து இருக்கக்கூடியவர்களுக்கு ஆன்மாவின் கர்மாக்கள் பெருங்கடல் போன்று சூழ்ந்து மெய்ஞானத்தை மறைக்கும் திரை போல இருந்தாலும் இறைவனின் அருளால் அந்த கடலையும் நீந்தி கரையேறி மும்மலக்கட்டுகளை அறுத்து உலகப் பற்றுகளை ஒதுக்கி மாயையை கடந்து முக்தியை எய்தலாம். திருச்சிற்றம்பலம்.